திருச்சிற்றம்பலம். திருமாலின் அவதார கதை கேளாய். திருமாலின் அவதார கதை கேளாய். ராம அவதாரம் எடுத்த கதை கேளாய். ராம அவதாரம் எடுத்த கதை கேளாய். கோசலைக்கும் தசரதனுக்கும் மூத்த குழந்தையாக திருமால் ராமராக அவதரித்தார். திருமாலின் அவதார கதை கேளாய். ராமரும் குழந்தையாக அவதரித்து சீரும் சிறப்புமாக வாழ்ந்து வந்தார். சீரும் சிறப்புமாக வாழ்ந்து வந்தார். விஸ்வாமித்ரருக்கு சீடனாக வளர்ந்து வந்தார். விஸ்வாமித்ரருக்கு சீடனாக வளர்ந்து வந்தார். 64 கலைகளையும் கற்று தேர்ந்தார். 64 கலைகளையும் கற்று தேர்ந்தார். திருமாலின் அவதார கதை கேளாய். திருமாலின் அவதார கதை கேளாய். ராமர் கையில் கோதண்ட தனுசிருக்கும். ராமர் கையில் கோதண்ட தனுசிருக்கும். இதனால் கோதண்ட ராமன் என பெயர் பெற்றார். கோதண்ட ராமர் என பெயர் பெற்றார். பல அரக்கர்களை வென்று சாகைத்தார். பல அரக்கர்களை வென்று சாதனை படைத்தார். திருமாலின் அவதார கதை கேளாய். திருமாலின் அவதார கதை கேளாய். பூமி தாயின் மடியில் பிறந்த சீதா தேவியை ஜனகர் வளர்த்து வந்தார். பூமி தாயின் மடியில் கிடைத்த சீதா தேவியை ஜனகர் வளர்த்து வந்தார். சீதா தேவிக்கு சுயம்வரம் வைத்து திருமகனை தேர்ந்தெடுக்கையில் ராமரும் கலந்து கொண்டார். ராமரும் கலந்து கொண்டார். சிவதனுசுவை உடைத்து சீதா தேவியை பல அரசர்களின் முன்னிலையில் மணம் புரிந்தார். பல அரசர்களின் முன்னணியில் மணம் புரிந்தார். தேவர்களும் முனிவர்களும் வாழ்த்து சொன்னார்கள். தேவர்களும் முனிவர்களும் வாழ்த்து சொன்னார்கள். திருமாலின் அவதார கதை கேளாய். திருமாலின் அவதார கதை கேளாய். சீதா தேவியுடன் அயோத்திக்கு வந்து சீதாராமனாக மகுடம் பெற்றார். சீதாராமனாக மகுடம் பெற்றார். அயோத்தியை சிறப்பாக ஆட்சி செய்தார். அயோத்தியை சிறப்பாக ஆட்சி செய்தார். கைகேயியின் சொல்லுக்காக அரண்மனை வாசம் துறந்தார். கைகேயியின் சொல்லுக்காக அரண்மனை வாசம் துறந்தார். தம்பி லக்ஷ்மணனுடனும் சீதா தேவியுடனும் காட்டிற்கு சென்றார். தவ வாழ்க்கை பெற்றார். தவ வாழ்க்கை பெற்றார். தம்பி லக்ஷ்மணுடனும் சீதா தேவியுடனும் காட்டுக்கு சென்றார். தவ வாழ்க்கையை பெற்றார். திருமாலின் அவதார கதை கேளாய். திருமாலின் அவதார கதை கேளாய். அழகிய பொன்மானை பார்த்த சீதாவும் ஆசை கொண்டாள். அந்த அழகிய பொன்மானை பார்த்து சீதா தேவியும் ஆசை கொண்டாள். லக்ஷ்மணனிடம் அழகிய மானை பிடித்து தருமாறு வேண்டினாள். லக்ஷ்மணன் அண்ணி இது மானல்ல, அது வேண்டாம் என தடுக்க சீதாதேவி மீண்டும் கேட்டாள். அந்த பொன்மான் வேண்டுமென்று மீண்டும் கேட்டாள். லக்ஷ்மணனும் மானை விரட்டி செல்ல, லக்ஷ்மணனும் பொன்மானை விரட்டி செல்ல, அந்த மாயமான் மறைந்து விட்டது. அந்த மாயமான் மறைந்து விட்டது. திருமாலின் அவதாரம் கதை கேளாய், திருமாலின் அவதார கதை கேளாய். சூர்பனகையின் சொல் கேட்டு ராவணனும் சீதையை மணமுடிக்க பிச்சை கேட்டு வந்தார். சூர்பனகையின் சொல் கேட்டு ராவணனும் சீதையிடம் பிச்சை கேட்க மாறுவேடம் பூண்டு வந்தான். லக்ஷ்மணன் போட்ட கோட்டை தாண்டி பிச்சை போட சீதாதேவி வெளியில் வந்தாள். லக்ஷ்மணன் போட்ட கோட்டை தாண்டி பிச்சை போட சீதாதேவியும் வெளியில் வந்தாள். இதுதான் சமயமென தரையோடு பேர்த்தெடுத்து சீதாதேவியை புஷ்பக விமானத்தில் வைத்து கடத்தி சென்றான். புஷ்பக விமானத்தில் வைத்து கடத்தி சென்றான். திருமாலின் அவதார கதை கேளாய், திருமாலின் அவதார கதை கேளாய். அசோகவனத்தில் சிறையில் சீதாதேவியை வைத்தான். அசோகவனத்தில் சீதாதேவியை சிறையில் வைத்தான். அந்த ராமனனும் ராவணனும் சீதைக்கு காவல் இருந்தால் மண்டோதரி, சீதைக்கு காவல் இருந்தால் மண்டோதரி, மண்டோதரியும் சிறந்த கற்புக்கரசி சீதாவை நன்றாக கவனித்து வந்தாள். சீதா தேவியை நன்றாக கவனித்து வந்தாள். சீதையை காணாது தவித்து வந்தான் ராமன். சீதையை காணாது தவித்து வந்தான் ராமன். திருமாலின் கதை கேளாய், சித்திருமாலின் அவதார கதை கேளாய். சீதையை தேடி வர அனுமனும் புறப்பட்டான். சீதையை தேடி வர.